ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியேட படுகொலை சம்பந்தமாக ஈரானுக்குள்ள மிக முக்கியமான சில நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிற சம்பவமாக பதிவாகி இருக்கு. ஐஆர்ஜிசி படைப்பிரிவினுடைய சில மிக முக்கியமான நபர்கள், உளவு பிரிவை சேர்ந்த சிரேஷ்ட அதிகாரிகள் என்று சொல்லி சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமான விசாரணைகளை ஈரான் இப்போ நடத்தி வருது. இன்னும் ஒரு பக்கம் மத்திய கிழக்கு பதற்றத்துக்கு மத்தியில் அமெரிக்கா மேலதிகமான போர் விமானங்களையும் போர் கப்பல்களையும் இஸ்ரேலுக்கு நெருக்கமாக இப்போ அனுப்புறதுக்கான தீர்மானத்தை எடுத்திருக்கு. என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டது சம்பந்தமாக ஈரான் ஒரு விரிவான விசாரணையை நடத்தி வருது. இந்த விசாரணையின் அடிப்படையில் சில மிக முக்கியமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுலேயும் பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட நபர்கள் என்றதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல். அதிலும் குறிப்பாக ஐஆர்ஜிசி படைப்பிரிவினுடைய மிக முக்கியமான நபர்கள், உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய சிலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஐஆர்ஜிசி படைப்பிரிவால் நடத்தப்படுற கெஸ்ட் ஹவுஸில் வேலை செய்கிற சில ஊழியர்களும் பணியாளர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதை தவிர ஈரானுடைய உளவு பிரிவை சேர்ந்த மிக முக்கியமான சிரேஷ்ட உறுப்பினர்களும் சிரேஷ்ட உயர் அதிகாரிகளும் கூட கைது செய்யப்பட்டிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கு. பலர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரதா சொல்லப்படுது. சிலருடைய கையடக்க தொலைபேசிகள் பறிக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான சிசிடிவி காணொலிகளும் வெளியாகி இருக்கிறதா இப்போ ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. இதை இஸ்ரேலினுடைய மொசாட் எப்படி திட்டமிட்டது சம்பந்தமான சில தகவல்கள் இப்போ ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கு. அதிலும் குறிப்பாக ஈரானுடைய உளவு பிரிவை சேர்ந்தவர்களையும் இராணுவத்தை சேர்ந்தவர்களையும் பயன்படுத்தி கொண்டுதான் அவர்களை ஹய பண்ணி தான் மொசாட் இந்த படுகொலை செய்தது என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியை படுகொலை செய்யறதுக்கான திட்டம் ஏற்கனவே தீட்டப்பட்டிருக்கு. சில மாதங்களுக்கு முதல்லையே தீட்டப்பட்டிருக்கு. அதாவது போன ஏப்ரல் மாதத்திலேயே அவரை ஈரானுக்குள்ள வச்சு படுகொலை செய்யறதுக்கான திட்டம் தீட்டப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. என்னன்னு சொன்னா போன மே மாதத்துல தான் இப்ராஹிம் ரைசியினுடைய இறுதி ஊர்வலம் நடந்திருந்தது. அந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்றதுக்காகவும் அந்த இறுதி நிகழ்வுல கலந்து கொள்றதுக்காகவும் ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானுக்கு விஜயம் செஞ்சிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் படுகொலை செய்யறதுக்கான ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. ஆனால் அந்த திட்டம் கைவிடப்பட்டிருக்கு. அதிகமானவர்கள் அந்த கட்டடத்துக்குள்ள தங்கியிருந்ததன் காரணமா அந்த திட்டம் முன்னெடுக்கப்படலை என்ற செய்தி வெளியாகி இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இது தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் நடத்தப்பட்டிருந்தா அவரை கொலை செய்ய முடியாது. இதனால மொசாட் அந்த நடவடிக்கையை கைவிட்டு பின்வாங்கினதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்கு பிறகுதான் இப்ப இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அவர் தங்கியிருந்த ஐஆர்ஜிசி படைப்பிரிவால் நடத்தப்பட்ட அந்த கெஸ்ட் ஹவுஸ் அமைஞ்சிருக்கக்கூடிய பிரதேசத்துல வெடிபொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு.
ரெண்டு மாதங்களுக்கு முதல்லையே அவருடைய அறையிலையும் அந்த கட்டட பகுதியிலையும் வெடிபொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. அங்கு வேலை செய்கிறவர்களையும் உளவு பிரிவை சேர்ந்தவர்களையும் பயன்படுத்தி கொண்டு மொசாட் இதை நல்லாவே திட்டமிட்டிருக்கு என்ற செய்தி அமெரிக்க ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கு. உண்மையா பொய்யான்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த மாதிரியான செய்தி வெளியாகி இருக்கு. ரெண்டு மாதங்களுக்கு முதல்லையே அவருடைய அறைக்குள்ளேயும் இன்னும் ரெண்டு அறைகளுக்குள்ளேயும் வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு அறைகள்ல இருந்து வெடிக்காத வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்ற செய்தியையும் ஈரானுடைய உயர் அதிகாரிகள் சொல்லி இருக்கிறதா சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அப்படியா இருந்தாலும் பதற்றத்தோட சிலர் அவருடைய அறைக்குள்ள போய் அவசர அவசரமா போனதையும் அவசரமா அங்கிருந்து வெளியேறினதையும் சிசிடிவி காட்சிகள்ல பார்க்க முடியுதுன்னு சொல்லியும் விசாரணை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறதாவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த மாதிரி ரகசியமான முறையில் வைக்கப்பட்ட வெடிபொருள் வெளிநாட்டில இருந்து ரிமோட் மூலமா வெடிக்க வைக்கப்பட்டது என்று சொல்லியும் சொல்லப்படுது. இதுக்கு ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் வெளியாகி இருக்கு. ஆனால் அந்த தகவல் உண்மையானது கிடையாது, இது ஒரு பொய்யான தகவல் என்ற விஷயத்தை ஹமாஸ் இயக்கம் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. அதிலையும் குறிப்பாக ஈரானுக்குள்ள இருக்கிற ஹமாஸ் இயக்கத்தினுடைய சில முக்கியமான நபர்கள் இது ஒரு வெடிபொருள் தாக்குதல் கிடையாது, பதுக்கி வைக்கப்பட்ட ரகசியமாக வைக்கப்பட்ட வெடிபொருள் வெடிச்சதால அவருடைய உயிர் காவு கொள்ளப்படலை, இது ஒரு வான் தாக்குதல் மூலமா நடத்தப்பட்டிருக்கிற சம்பவம் என்ற விஷயத்தை ஈரானுக்குள்ள இருக்கிற ஹமாஸ் இயக்கத்தினுடைய சில முக்கியஸ்தர்கள் சொல்லியிருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனால் எப்படியா இருந்தாலும் கூட ஈரானுக்குள்ள இருக்கிற உளவு பிரிவை சேர்ந்த மிக முக்கியமான சில நபர்களும் இராணுவ உயர் அதிகாரிகளும் அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல வேலை செய்யற சிலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலோட தொடர்புகளை வச்சிருக்கிற, மொசாடோட தொடர்புகளை வச்சிருக்கிற சில நபர்கள் இன்னும் இருக்கலாம் என்ற அடிப்படையிலையும் ஐஆர்ஜிசி படைப்பிரிவும் ஈரானுடைய இராணுவமும் சில சுற்றி வளைப்புகள் நடத்தி வாரதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது ஈரானுடைய பாதுகாப்பு குறைபாடுன்றதை விட பாதுகாப்பு அதிகாரிகளோட உதவியோட நடத்தப்பட்ட படுகொலைன்ற மாதிரியான தகவலை தான் அதிகமாக பார்க்க முடியுது. இதே நேரம் இஸ்ரேல் மேல ஈரான் எப்படியான ஒரு தாக்குதல் நடத்தும் என்ற கேள்விதான் இன்றைக்கு பலர் மத்தியிலையும் இருக்கு. இதுக்கு முதல்லயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு ஈரான் சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அல் கமேனி நேரடியான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். கடுமையான ஒரு பாதிப்பை இஸ்ரேல் சந்திக்க வேண்டியிருக்கும், இதுக்கான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும் என்ற எச்சரிக்கையை வந்து அவர் விடுத்திருந்தார். அது மாதிரி ஹமாஸ் இயக்கத்தாலேயும் அந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது, ஹெஸ்போல்லா இயக்கத்தாலேயும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஹெஸ்போல்லா இயக்கத்தினுடைய தளபதி ஃபுவாட் ஷுக்கூரும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழலை இப்போ உருவாக்கி இருக்கு. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கும் இடையிலான போர் புது கட்டத்தை எட்டியிருக்கின்ற விஷயத்தை ஹிஸ்புல்லா இயக்கத்தினுடைய தலைவர் ஹசன் நசரல்லா சொல்லியிருக்கிறதாவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லா பக்கத்துல இருந்தும் நாங்க தாக்கப்படுறோம், எதிர்வரப்போற நாட்கள் மிக மிக சவாலான நாட்களா இருக்கும், எப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் கூட அதை எதிர்நோக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் என்ற விஷயத்தை பெஞ்சமின் நெட்டன்யாகு சொல்லியிருக்கிறாரு.
இதே நேரம் ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துறதுக்கு எப்படியுமே உதவாது என்ற விஷயத்தை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் சொல்லியிருக்கிறதாவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கும் இடையிலையும் ஒரு தொலைபேசி உரையாடல் நடத்தப்பட்டிருக்கு. எந்த சந்தர்ப்பத்திலையும் இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற விஷயத்தை வந்து ஜோ பைடன் இந்த சந்திப்பிலையும் இந்த பேச்சுவார்த்தையிலையும் சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. இதே நேரம் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு செயலாளருக்கும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு செயலாளருக்கும் இடையிலையும் கூட ஒரு தொலைபேசி உரையாடல் நடத்தப்பட்டிருக்கு. அமெரிக்காவினுடைய ஒத்துழைப்பு எப்பவுமே இஸ்ரேலுக்கு இருக்கும் என்ற வாக்குறுதி திரும்பவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகுதான் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு தலைமையகம் பென்டகன் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக போர் கப்பல்களையும் போர் விமானங்களையும் அனுப்புறதுக்கு பென்டகன் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு தலைமையகம் தீர்மானிச்சிருக்கு. அதுலேயும் குறிப்பா கிட்டத்தட்ட நாற்பது ஜெட்ஸை போர் விமானங்களை நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு போர் கப்பலை வந்து இஸ்ரேலுக்கு நெருக்கமாக கிட்ட அனுப்புறதுக்கு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு தலைமையகம் பென்டகன் தீர்மானிச்சிருக்கு. எப்படியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டாலும் கூட அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்கும் என்ற வாக்குறுதி வந்து தொடர்ச்சியாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னால் இதுக்கு முதல்லையும் ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஏப்ரல் மாதத்தில் நடத்தியிருந்தது. முன்னூறுக்கும் அதிகமான ஏவுகணைகள் ராக்கெட்டுகளை வந்து இஸ்ரேலுக்குள்ள நேரடியாகவே ஈரான் அனுப்பியிருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலையும் அதை மாதிரியான ஒரு தாக்குதலை ஈரான் நடத்த முடியும் என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இந்த தடவை வந்து அந்த மாதிரியான ஒரு தாக்குதலாக இல்லாமல் ஒரு வீரியமான தாக்குதலாக இது இருக்கலாம் என்ற விஷயம் தான் சர்வதேச ஊடகங்களில் பேசப்பட்டு வருது. இதுக்கு முதல்ல வந்து ஒரு பதிலடி கொடுக்கிற மாதிரி தங்களுடைய தூதரகம் தாக்கப்பட்டதுக்காக ஒரு பதில் தாக்குதலாக தான் ஈரான் நடத்தி இருந்தது. ஆனால் இப்போ நடந்திருக்கிற சம்பவம்ன்றது மிக பாரதூரமான சம்பவம். வெறுமனே முன்னூறு ராக்கெட்டுகளை மட்டும் ஏவி ஈரான் அமைதியாக இருக்காது, ஹிஸ்புல்லா இயக்கத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த தடவை இஸ்ரேல் மேலே நடத்தப்படுற தாக்குதல்ன்றது வீரியமானதாக இருக்கும் என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அது எப்போ எப்படி என்ற தகவல் யாருக்குமே தெரியாது. இதை எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற விஷயத்தை இஸ்ரேல் தொடர்ச்சியாக சொல்லி வாரதை பார்க்க முடியுது. இந்த பதற்றத்தை தணிக்கிறதுக்கான சில ராஜதந்திர முயற்சிகள் கூட ஒரு பக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனால் திரும்பவும் கூட லெபனான் மேல ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் இஸ்ரேல் தான் நடத்தினதான்றதை இதுவரைக்கும் உறுதி செய்ய முடியாமல் இருக்கு. ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறதாவும் ரெண்டு பேர் காயமடைஞ்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதே நேரம் ஆக்கிரமிப்பு வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலையும் இஸ்ரேல் இன்னும் ஒரு தாக்குதலை ஒரு காரை இலக்கு வச்சு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து ஹமாஸ் இயக்கத்தினுடைய உள்ளூர் படைப்பிரிவை சேர்ந்த ஒரு தளபதி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. ஒரு பக்கம் பதற்றத்தை தணிக்கிறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுது. இன்னும் ஒரு பக்கம் தொடர்ச்சியான தாக்குதல்கள் ஈரானுக்கு எதிராக ஈரானுக்கு சார்பான தரப்புகளை இலக்கு வச்சு நடத்தப்பட்டு வருது.
லெபனான்ட பெய்ரூட் நகரத்தில் இருக்கிற தூதரகத்தை அங்கிருந்து அகற்றுறதுக்கு ஸ்வீடன் நடவடிக்கை எடுத்திருக்கு. ஏற்கனவே பல நாடுகளால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஒரு தாக்குதல் எந்த சந்தர்ப்பத்தில் வேணும்னாலும் நடத்தப்படலாம், இந்த போர் பதற்றம்ன்றது இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம் என்ற அடிப்படையில் வந்து சில நாடுகள் முன்னெச்சரிக்கையாக சில நடவடிக்கைகள் எடுத்திருந்தது. இப்போ ஸ்வீடன் தங்களோட நாட்டு பிரஜைகளை அங்கிருந்து வெளியேற்றதுக்கு தீர்மானிச்சிருக்கு. அங்கே இருக்கிற தூதரகத்தையும் ஸ்வீடன் அரசாங்கம் மூடியிருக்கு. ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் தேவை ஏற்படுற சந்தர்ப்பத்தில் அது அந்த காலம் நீடிக்கப்படலாம் என்ற தகவலையும் ஸ்வீடன் அரசாங்கம் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. ஸ்வீடன் தூதரகத்தில் இருக்கிற பெய்ரூட்ல இருக்கிற தூதரகத்தை சேர்ந்த அதிகாரிகள் உடனடியாக சைப்ரஸுக்கு போகணும் என்ற அறிவிப்பையும் இப்போ ஸ்வீடன் அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. சில விமான சேவைகள் ஏற்கனவே தடைப்பட்டிருந்தது. இன்னும் சில விமான நிறுவனங்களும் பெய்ரூட்டுக்கான பயணத்தை ரத்து செய்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த பதற்றம்ன்றது அப்படியே இருக்கு. எதிர்வரப்போற நாட்கள்ல என்ன நடக்கும்ன்றது தெரியாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.